Batticaloa மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ரொட்டரி கழகத்தினால் பல்வேறு உதவிகள் ஞாயிற்றுக்கிழமை மாலை வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் சித்தி பெற்ற நிலையில் மரத்தால் விழுந்து பாரிய உபாதைகளுக்குட்பட்ட மாணவன் ஒருவருக்குரிய பலவிதமான மருத்துவ உபகரணங்களை ரொட்டரி கழகத்தினர் இதன்போது வழங்கி வைத்தனர். மேலும் எதிர்காலத்தில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு தமது ரொட்டரி கழகத்தினால் மேலும் பல உதவிகளை மேற்கொள்ள உள்ளதாக இதன்போது ரொட்டரி கழகத்தின் மட்டக்களப்பு தலைவர் மா ஜெகவண்ணன் தெரிவித்தார். தாம் மருத்துவத்துறையிலிருந்து அரசியலுக்குள் சென்றாலும் ரொட்டரி கழகத்துடன் இணைந்து இம்மாவட்டத்தில் மருத்துவத்துறை சார்ந்து பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் இதன்போது கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத் தெரிவித்தார். களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் க புவனேந்திரநாதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத், ரொட்டரி கழகத்தின் மட்டக்களப்பு தலைவர் மா ஜெகவண்ணன் மற்றும் ரொட்டரி கழகத்தின் ஸ்வீடன் நாட்டு கிளையின் பிரதிநிதிகள் சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் பாமதி, மகப்பேற்று வைத்திய நிபுணர் வசந்தராஜா உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
Have made it all possible. To our esteemed guests, dedication to
And also hospital team also, especially இதில் ஒர்க் பண்ண அடிப்படையில் பொலிட்டிக்கலுக்கு போனாலும் தொடர்ந்து எங்களோட ஒர்க் இதோட இணைஞ்சதாக இருக்கும்ன்றது மிக உறுதிப்பாடு. ரோட்டரியை பொறுத்தளவில் மத மதங்களுக்கு அப்பா அப்பால், இனங்களுக்கு அப்பால் எங்களோட வேலை திட்டங்கள் இருக்கும். இப்ப இந்த இடத்துல உலகம் முழுக்க இருக்கிற ரொட்டேரியன்ஸ் வந்து ஒரு லிங்க் கொண்டு இருக்குது. வந்து நாங்கள் நிறைய இடங்களில் ஃப்யூச்சரில் அந்த சப்போர்ட்டுகளையும் எடுத்து எங்களோட வேலை திட்டத்தை முன்னேற்றமாக வைப்போம். இதில் டோனர்ஸை மெயினாக அரேஞ்ச் பண்ணதில் ரொட்டேரியன் ஜெகவண்ணனும் ரொட்டேரியன் பிரதீப்பும் மிக பிரதானமாக இருந்தவர்.
அப்படி பக்கத்துல இருக்கு.
How many churches you are covering in this area?